ஆனா சும்மா டைம்ல விளையாடுறப்ப சூப்பரா இருக்கும்டா. என்னைக்கு நம்ம இந்த ரெக்கார்ட் பண்ணிட்டு விளையாடுறோங்கிறப்ப தான் அது ஒத்து ஒத்து போறோம்.
ம். நீ ரெக்கார்டுன்னு நினைக்காம விளையாடுறா, பயங்கரமா இருக்கும்.
அதுதான் அது அப்படி நினைக்காம விளையாட முடியலையே. ஒரு மாதிரி இப்ப ஸ்குவாடாவே இருப்போம். யார் எங்க போறாங்களோ போகட்டும்.
வா வா, ஸ்விம்மிங் போடுவோம் வா. டிஸ்கார்ட்.
It is showtime.
Let's fight together.
ஒருத்தர் ரெஸ்பான்ஸ் பண்றானா பாரு. <laughs>
இந்த ஈவெண்ட்டே போவோம் வா.
ஈவென்ட்டா?
இல்ல, யாரை ஃபாலோ பண்றீங்க?
ஆடே சின்ன பசங்களா. இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க.
Hello hello.
ஏய், நைஸா என் தலையில கட்டி விட்டு போறாரு.
Hello, follow me, follow me.
Hello.
Hello.
ಹೆಂಗ್ ಬ್ರೋ ಕೇರ್ದು ನಿಂಗೋ?
ஓ கன்னடிகா கன்னடி கன்னடா.
தமிழுங்களா?
ಹಾ ಬ್ರೋ, ಕನ್ನಡ ಕನ್ನಡ ನಮ್ದು.
கன்னடாவா?
ஆ, அது தமிழ் அவருக்கு தமிழ் அவருக்கு
கன்னடங்களா? Okay, come to this place, event place. Let let we together and fight and we will win.
அவங்களுக்கு தமிழே புரியும்டா.
ಬ್ರೋ, ತಮಿಳ್ ಪ್ಲಸ್ பேசுங்க ப்ரோ.
நான் தான் சொன்னேன்ல தமிழ் புரியும்.
தமிழ்ல பேசலாமா? Super super.
சொன்னேன்ல தமிழ்
தமிழ்
தமிழ் எல்லாம் புரியும்.
புரியும்னு.
தமிழ் தான் எல்லா பக்கமும்.
வாங்க ப்ரோ, ஈவென்ட்டே வாங்க.
Bro, this guy second second player வந்து பெங்களூர் தான்.
வந்துங்கிற bro, வந்துங்கிற. ஆமாவா?
ஆமாதான் ஆமாதான்.
ஆ, number two, number two.
ಏಯ್, ಸುಮ್ನೆ ಇರ್ರಿ ಮಾಮ್. ಪಾಪ ಫ್ರೆಂಡ್ ಮಾಡ್ಕೊಳ್ಳೋಣ ಅಂತ ಅಷ್ಟೇ. ಉಮ್ಮ ಮೈಕ್ ಆಫ್ ಮಾಡಾಕ್ತೀನಿ ಇರ್ರಿ.
ப்ளீஸே எங்க இருப்பாங்கப்பா?
அப்படியே நான் இந்த பக்கம் ஓரமா வந்துட்டேன்டா.
Help!
ஏன் மகா ஏனாயித்தோ?
இருப்பா.
மூணா நம்பர்.
நீ என்ன கன்னடா பேசுற?
எப்பா நீ தானே சொன்ன கன்னடாக்காரன் எனக்கு தமிழ் தெரியாதா? எனக்கு கன்னடா தெரியாதா?
அட பாவி.
ரெண்டு வருஷமா இருந்தேன்ப்பா பெங்களூர்ல, இது தெரியாதா?
சரி, எந்த பக்கம் போலான்னு சொல்லு.
அவன் ஈவென்ட்டே வரலடா, போயிட்டான்டா அப்படியே.
செத்துட்டானா?
ம். ப்ரோ ಸ್ವಲ್ಪ வெயிட் ಮಾಡು ப்ரோ.
ஆஹ் நல்லா ஒரு நான் ரிவே பண்ணுமா?
ஆமாமா.
Please recall me. Got it.
சரி.
Got it.
டேய், இங்க என்ன- என்னடா போலாம், எங்கடா போலாம்?
நான் வேணா அவர போய் ரீகால் பண்ணிட்டு வரட்டா? இன்னும் நானூத்தி ஐம்பது மீட்டர் போணுமே. போயிட்டு வரட்டா? ம்.
சரி வா, உள்ள உள்ள ஏறிட்டு இது எடுத்துட்டு போவோம் வா.
என்னது?
உள்ள ஏறி டைட்டன்.
சீரமா? நான் நான் இங்க பக்கத்துல தான் இருக்கேன் வா.
ம் வந்துட்டு உள்ள இருக்கானா?
யாரும் இல்லங்க.
இருக்கான்டா.
Please recall me.
இங்க.
Got it. Got it.
நான் ஹெட்ஃபோனே போடாம நான் விளையாடுறேன் பாத்தியா? வேற level. <laughs>
சரி வா, சீக்கிரம் உள்ள வா.
போ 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 நீ எடுத்துட்டு வா.
அவன் ஒருத்தன் எடுத்து உள்ள வந்தான்.
அ, ஆ.
அப்படியே சட்டா கிடைக்கும் தெரியாம அடி வாங்கிட்டான்.
<laughs>
Number three kindly wait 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 பண்ணுங்க, நாங்க வரோம்.
ம். என்ன மெசேஜ் போட்டாரா? ப்ரோ ரெண்டு நிமிஷம் வெயிட் மாடு ப்ரோ.
ஏ நீயே எடுத்துக்கோடா. ஏ நீயே எடுத்துக்கோடா டைட்டன், நீயே எடுக்கோ.
ஏய் நான் யூஸ் பண்ண மாட்டேன். நீ வேணா யூஸ் பண்ணு.
நான் உட்காந்துக்கிறேன்.
நான் யூஸ் பண்ண மாட்டேன்.
டைட்டன் எனக்கு கரெக்டாக யூஸ் பண்ண வரலடா.
சும்மா எடுத்துட்டு ஓடுறது தான். நம்ம அத யூஸ் பண்ணலாம்.
இருந்தா இந்தா இந்தா இந்தா
ஏன் நான் யூஸ் பண்ண மாட்டேன். எடுத்துக்க. நான் யூஸ் பண்ண மாட்டேன்.
வாய்ஸ் பிரேக் ஆகுது.
Help!
ஐயோ! டேய் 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 டேய்.
Marked a location.
ஏ அடுத்த செத்துட்டான்டா.
டேய் இருடா இருடா இருடா.
Marked a location.
என்ன பிங் அதிகமாகுது டக்குன்னு?
ஏதோ வந்துட்டு வந்துட்டோம். ஏய் எங்கடா இது இருக்கு, போலாம் வா.
ನಂಗೆ ಇನ್ನೊಂದ್ chance ಐತೆ.
Marked a location.
ஏ இது ரிவே பண்றோம்.
Please recall me.
Recall recall பண்றோம்.
என்
Got it.
Okay,
பக்கத்துல ஒருத்தன். இங்க தான் ஆள் இருக்கு. ஏய் என்ன அங்க போயிட்டியா?
ஏறா வந்துட்டேன்.
ಇಳಿದ್ಬಿಟ್ಟಮ್ಮ, ಇಳಿದ್ಬಿಟ್ಟ.
எங்க இருக்கிற நீ?
இரு இரு.
ಮತ್ತೆ ನಂಬರ್ ಒನ್ ಇದೆಯಾ?
எங்க இருக்கிற?
ನಂಬರ್
இங்க இருக்கேன். உள்ள இருக்கிறேன். இரு நான் வெளியில வரேன்.
ನಂಬರ್ ತ್ರೀ ನೀನು.
வரேன்டா வரேன்டா, நீ நில்றா, அங்கேயே நில்றா, நீ எங்க இருக்கியோ அங்கேயே நில்றா.
ம் ம். ஏய், இங்க எனிமி இருக்கான்டா.
Please recall me.
Enemy இருக்கானா?
Marked a location.
Bro recall கொடுங்க.
ஆ வரேன் ப்ரோ, வரேன் ப்ரோ.
ஓகே ஓகே, ஏறுறா மேல. சீக்கிரம் சீக்கிரம்.
ஓடுறா ஓடுறா ஓடுறா, எங்கேயும் நிக்காத, எங்கேயும் நிக்காத, நேரா ரீகால் டவருக்கு போ. எதையும் தொடாத.
ஐயோ,
நீ இதுக்கு பதிலா வேற டவர் போனாலும் ஓகே.
இங்க ஒருத்தன் ஓடுறான் பாரு கீழே.
டேய் இல்ல இல்ல, என்னால சுட முடியாது, என்னால சுட முடியாது. வேற ஒரு ரீகால் டவர் இருக்கு பாரு, அங்க போ. உன் டைட்டன் எபிலிட்டி குறைய போகுது.
எங்க மார்க் பண்ணு.
Brown colour mark, bearing north east.
ம்.
குறைஞ்சு. வா வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா. ஓடிய மட்டும் எடுத்துட்டு வா.
Please recall me.
இங்க வா.
Got it. I'm recalling a teammate.
நான் கவர் பண்ணிக்கிறேன், நீ பாரு.
Thanks.
இந்த எக்ஸ்ட்ரா பேக் இல்லடா என்கிட்ட.
ஹண்ட்ரட் மேகா என்கிட்ட இருக்குது, போட்டா? இங்கே தான் போட்டேனே.
ஒண்ணு மட்டும் ஒண்ணு மட்டும் இருந்தா கூட.
சரி போ.
I got supplies.
இரு, நான் எடுத்து வரேன். அதுக்குள்ள ஏன்டா போற?
எங்க மார்க் பண்ண?
<laughs> அதுக்குள்ள ஏன்டா போற? இருடா, எங்க இருக்கு? ஆ.
என்னடா இது இது நீ யூஸ் பண்ணிக்கோடே.
என்ன அது?
ஏய்,
ஏன்?
டைட்டன் ஒன் டைம் யூஸ் பண்ண முடியுமா?
ஆமா, ஒன்ஸ் தான்.
அப்ப நிறைய பேர் எப்படி ரீட்டே two three two two three times use பண்றாங்க?
அது ரீஜெனரேட் ஆகும்னு நினைக்கிறேன். டைம்க்கு இது கேட்குமோ என்னமோ தெரியல. என்னன்னு சொல்லுது? எதனா சொல்லுதா?
இல்லடா, நான் சும்மா டைட்டன் மாறலாம்னு சொல்லி கூட பார்த்தா இதே காணோம்.
பிரிஞ்சு காணோமா? முடிஞ்சிருக்கும்.
ம். சரி, எங்க போலாம்?
நோட்டை விட அப்படியே எங்க ரீகால் டவருக்கு நேரம் வருவானுங்க.
சோன் இங்க.
ஜோனுக்குள்ள தான் இருக்கும்.
வா, மேலே உட்காந்துக்கலாம் வா. ரீகால் டவருக்கு மேலே ஏறி உட்காந்துப்போம். எப்படி கரெக்டாக உட்காந்தாச்சா?
ம்.
முடியல. ப்ரோ எங்க ப்ரோ? கர்நாடகால எங்க ப்ரோ?
ஓகே,
பத்ரி.
அவர் நம்மளை மியூட் பண்ணிட்டாரு. இல்லைன்னா மைக் ஆஃப் பண்ணிருப்பார். நம்பரோட இது சவுண்ட் கம் பண்ணிருப்பாரு. டேய் கேம்பர் மாதிரி இருக்குடா.
போ இறங்கலாம். அடுத்த ஜோன் வர வரைக்கும் மட்டும் வெயிட் பண்ணு. அவ்வளவுதான், இன்னும் கொஞ்ச நேரம்.
அங்கே போ. அளவு இருக்கானுங்க, பதினாறு பேர் தான் இருக்கானுங்க. இங்கேயே ஒரு இல்லைண்ணா, இவன் பர்ஃபெக்டான பிளேஸ்.
Marked a location.
யார் அதுவா?
ரீகால் டவர்னா அதுக்கு ஆஃப் ஆயிருக்குமே, ஆஃப் ஆகலையா?
இல்ல இல்ல என்ன இருக்கு? டேய் இது ஜோன் கார்னர்ல இருக்கிறோம் நம்ம. என்ன பண்ணலாம்?
டேய் இங்க இது காமிக்குதுடா.
என்னது? டைட்டன் காட்டுதா? ஸ்ரீராம்.
Position does not. ஆ ஐயோ இரு, நான் இப்ப மாற பார்க்கறேன், வெயிட் பண்ண.
ம். கீழ இறங்கிட்டு பண்ணு. டிராப் இருக்கு பக்கத்துல.
ஆ இந்த மாற தான் பார்க்கறேன் இரு. Position error, please try again.
ம்.
ஐயோ எங்க நான் மாறுறது? ஏய் மாறிடுச்சா மாறிடுச்சுடா.
சூப்பர் சூப்பர் என்ஜாய் பண்ணு.
இக்கடா எக்கடா நீ
நான் பின்னாடி இருக்கேன். எத்தனை சீட்டு? ஒரு சீட்டு தானே? ஆ, ஒரு சீட்டு தான். போ போ போ. நீ போ போ. அவரை கூப்பிட்டு போ.
அண்ணா அவர் ஏறிட்டாரா?
ம். சும்மா ஏதாச்சும் அதுல பண்றதெல்லாம் பண்ணு. குதி, ஓடு, அடி. ஏ ஆள்றா.
டிராப் டிராப் போகலாம். எனிமி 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 இங்க எனிமி. அதே park போடுறேன்.
Marked a location.
ஆடா! நீ போடுறா, நீ அவன போடுறா. இங்க ஒரு பாட் இருக்குது. நான் அதை முடிச்சுட்டு வரேன்.
ஹரிசு வந்துட்டேன்டா. ஏய் ஆமா, சிக்ஸ்டி செகண்ட்ஸ்க்கு அப்புறம் இதாகுது ஹரிசு.
Awesome.
ஆமாண்டா.
Thanks. Help!
ஏய் ஏய் ஏய்.
யாருலே செத்தது? ஆடா யாரா வச்சு செத்து போறாரு?
ನೋಡಿಲಿ, ಹೊಡೀರಿ ಅವನ್ನ.
ஒரே ஒருத்தனா?
ஒரே ஒருத்தர் தான். வர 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 வர.
ಹೊಡೀರೋ ಬಂದಿ, ಹೊಡೀರಿ ಹೊಡೀರೋ ಅವನ್ನ, ಹೊಡೀರಿ ಹೊಡೀರಿ, ಪಟ್ಟಂತ ಹೊಡಿಬೇಕು.
எங்க எங்க?
Help!
ஏய், இங்க இருக்கான் போடுறான். இங்க யாரா அவனா?
Watch out!
Number one ನಾಕ್
அடிச்சு ஸ்மோக் போடு, ஸ்மோக் போடு, அடி ஸ்மோக் போடு, ஸ்மோக் போடு, ஸ்மோக் போடு.
ಇಲ್ಲಿ ಶೂಟ್ ಹಾಕೊಂಡು ಬಂದವನು.
ஆ பேரு இப்ப வா.
இரு இரு இரு.
Help!
சீக்கிரம் வாடா, சீக்கிரம் வாடா, சீக்கிரம் வாடா.
ಅಲ್ಲೋಡಲ್ಲಿ ಹೆಂಗ್ ನಿಂತ್ಕೊಂಡ್ ಹೊಡಿತವನೆ.
நான்
ಮತ್ತೆ ಇನ್ನೊಬ್ಬ ಅವನು.
இரு இரு, இங்க பாரு. அடிக்காத, இப்ப அடிக்க வேணாம்.
ஏ ஸ்மோக் தான் இன்னும் போட்டு விடு.
ஜோனுக்கு மட்டும் போவோம்.
ம். ஏறா மாறுறேன். இது இது மாதிரி ஏறு, ஏறிக்கோ ஏறிக்கோ.
இரு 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 இரு. நாலாம் நம்பர் சுத்துறாரு. ரிவைவ் பண்ணிடுறேன்.
வரான், எனி வரான். ஏய் கீர் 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 யூஸ் பண்றான்.
ம்.
Help!
அடா அடிச்சிட்டான்டா.
ஏய்,
போ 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 போ, நிக்காத போ. நிக்காத நிக்காத, ஓடு ஓடு ஓடு.
Help!
அடிச்சிட்டான்டா.
எல்லாம் கேம்பர்ரா, படுத்து இருந்துட்டு அடிச்சிட்டானுங்க வேற எல்லாத்தையும்.
இவர் சொல்றது எனக்கும் புரியல. எத்தனாவது பிளேஸ்?
தேர்டு.
தேர்டு தானே?
ஆ.